என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு வியாழக்கிழமை சாய்ராம். நம்மளுடைய ஸ்ரீ துவாரகாமாயி ஆலயத்தில் இன்னைக்கு மாலை 6 மணிக்கு சிறப்பு கூட்டு பிரார்த்தனை இருக்கு. உங்கள் பிரார்த்தனைகள் அனுப்பி வைங்க. அப்பாவோட பரிபூர்ணமான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். அதுமாதிரி சென்னை MMDA காலனியில் இருக்கிற நம்ம பிரார்த்தனை மையத்திலையும் 7 மணிக்கு ஆரம்பிப்பாங்க. 7லேருந்து 8:30 மணி வரைக்கும் சிறப்பான கூட்டு பிரார்த்தனை நடைபெறும். அந்த பிரார்த்தனையிலும் உங்கள் பிரார்த்தனைகளை அனுப்பி வைக்கலாம். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் கீழே வரும். இந்த நம்பரில் உங்களுடைய பிரார்த்தனைகளை, யாருக்கு பிரார்த்தனை பண்ணுறோமோ அவங்க பெயர், வயசு, ராசி, என்ன பிரார்த்தனைன்றதை ஒரு சின்ன வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிடுங்க. நாங்கள் எல்லாரும் இன்றைக்கி பிரார்த்தனை பண்ணி உங்களோட பிரார்த்தனை நிறைவேறணும்னு சொல்லி வேண்டிக்கிறோம் சாய்ராம். இன்றைக்கி ரொம்ப முக்கியமான நாள், வியாழக்கிழமை, பாபாவோட உகந்த நாள். அதனால் பாபா கிட்ட நாம் எல்லாருமே நின்று கூட்டு பிரார்த்தனை பண்ணலாம். நீங்களும் மாலை 6 மணிக்கு பாபா முன்னாடி உட்காந்து பிரார்த்தனை பண்ணுங்க. மற்றவங்களுக்காக நாம் பிரார்த்தனை பண்ணும்போது நம்மளுடைய பிரார்த்தனையும் அப்பா நிறைவேற்றி தருவார். சீரடி பயணம் நல்லபடியாக முடிஞ்சது அப்பாவோட ஆசீர்வாதத்தோட. சீரடி பயணத்தில் ஒரு சில அனுபவங்களை நான் உங்களோட பகிர்ந்துக்கணும். ஏன் அந்த பகிர்ந்துக்கணும்னா, பாபா எவ்வளோ பெரிய மிராக்கள் பண்ணுறாருன்றதான் சார் உண்மையிலே பெரிய விஷயம். நம்ம சீரடிக்கு போனோம், ரொம்ப சந்தோஷமாக தரிசனம் பண்ணோம். தரிசனம் பண்ணிவிட்டு லைனில் நிற்பேன். ஃப்ரீ தரிசனத்தில் தான் போனோம். நாம ஃப்ரீ தரிசனத்தில் போகும்போது ஒரு பெரிய அனுபவத்தை அப்பா கொடுத்தார். வாழ்க்கையில் மிகப்பெரிய அனுபவம் நமக்கு. நான் ஃப்ரீ தரிசனத்தில் போயினே இருக்கும்போது ஒரு சாய் சகோதரி பின்னாடியே வந்து என்னை தடுத்து, சாய்ராம் வணக்கம் சாய்ராம்னாங்க. ரொம்ப சந்தோஷம் சாய்ராம் உங்களை பார்த்தது நாங்கள். ரொம்ப சந்தோஷம் சாய்ராம் அப்படின்னா, அவங்க எங்கேருந்து வரீங்கன்னா, நாங்கள் தெலுங்கானாலேருந்து வந்திருக்கிறோம். அவங்க குரூப்பாக வந்திருக்கிறாங்களாம். ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது அவங்க சொன்ன விஷயங்கள். ஏன்னா நான் பாபாவுக்கு எனக்கு யாருன்னே தெரியாது. அவங்க தமிழ்நாட்டில் பிறந்தவங்க, கல்யாணம் பண்ணி அங்கே இப்போ தெலுங்கானாவில் இருக்கிறாங்க. அவங்க வீடியோவை நான் தொடர்ந்து ஒரு 3 வருஷமாக பார்க்குறேன். 3 வருஷமாக பார்த்துன்னு இருக்கிறேன். உங்கள் வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி பாபா யாருன்னு எனக்கு தெரியாது. ஆனால் உங்கள் வீடியோ பார்த்த உடனே பாபாவுக்கு இவ்வளோ பெரிய சக்தி இருக்கா, பாபாவை நாம கும்பிடலாமா அப்படின்னு சொல்லி கும்பிட ஆரம்பித்தேன். நீங்கள் சொன்ன பல வழிமுறைகளை நான் கடைபிடிச்சு இன்றைக்கி வாழ்க்கையில் நான் சந்தோஷமாக இருக்கிறேன்னா காரணம் உங்களோட ஒரு வீடியோ சாய்ராம். கண்டிப்பாக நீங்கள் இப்போ தொடர்ந்து நான் உங்கள் வீடியோவை பார்த்துன்னு இருப்பேன். நான் சத்தியமாக நான் நினச்சி கூட பார்க்கல, இந்த பாபாவோட ஆலயத்தில் நான் உங்களை சந்திப்பேன்னு என் கனவுல கூட நினச்சி பார்க்கல. ரொம்ப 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 சந்தோஷம் சாய்ராம். நான் பாபாவை கும்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு வாழ்க்கை, பாபா கும்பிட்ட உடனே ஒரு வாழ்க்கை இருக்குல்ல, ரொம்ப சந்தோஷமான வாழ்க்கையாக இருக்குது, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது சாய்ராம். இது எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தான். நாங்கள் எல்லாத்துக்கும் காரணம் நான் இல்லைம்மா, அப்பா தான். ஏன்னா நானும் அப்பாவை தரிசனம் பண்ண வந்திருக்கிறேன், நீயும் அப்பாவை தரிசனம் பண்ண வந்திருக்கேன். நாம் எல்லாரையும் ஒரு புள்ளியில் இணைச்சிருக்கிறாரு யாருன்னா சத்குரு தான். எனவே அப்பா தான் நம்மளை எல்லாரையும் சந்தோஷமாக வச்சிருப்பாரு. அப்பாவுக்கு நன்றி சொல்லுங்கன்னாரு. பேசினே இருந்துட்டு கடைசியாக ஒரு விஷயம் சொன்னாங்க. ஒரு கவர் ஒன்று எடுத்தாங்க கையில். ஒரு கவர் எடுத்து, சாணி இதை கையில் வச்சுங்கன்னாங்க. இது என்ன பண்ண, இல்லை சாய்ராம், நான் சில வேண்டுதல்கள் வச்சுருந்தேன் அப்பாவுக்கு. சில வேண்டுதல்கள் ஷீரடிக்கு வந்தால் நான் பணம் கொடுக்கணும், பணம் நாங்கள் அவங்க என்னோட காணிக்கை தரணும்னு வேண்டுதல் வச்சுருந்தேன். அதை உங்கள் கையில் கொடுத்துறேன் நாங்கள். எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. சாய்ராம் அப்படி பண்ணக்கூடாது, நீங்கள் அப்பாவுக்கு வேண்டுதல் வச்சுருக்கிறீங்க, நீங்கள் அப்பாவை வந்துட்டீங்க, இங்கே அப்பாவுக்கே உண்டியலில் போட்டு போயிடுங்க. நான் சொன்ன ஒரு வார்த்தை, உண்மையான வார்த்தை, சத்தியமான வார்த்தை சாய்ராம். சாயனா, நான் திருப்பி உங்கள் துவாரகமாய் வருவானா வரமாட்டேனா, இல்லை இந்தியா தமிழ்நாட்டுக்கு வருவானா, இல்லை கும்மிடிப்பூண்டி வந்து பார்ப்பேனா எனக்கு தெரியாது. ஆனால் உங்களை இங்கே கடவுள் என்னை பார்க்க வச்சிருக்கிறார். நான் உங்களுக்கு ஏதாவது தரணும்னு நினைப்பேன். ஆனால் எனக்கு இந்த ஜிபே ஃபோன்பேலாம் எனக்கு பண்ண தெரியாது சார். ஏன்னா நான் அந்த அவ்வளோ வசதி இல்லை. இருந்தாலும் உங்களுக்கு ஏதாவது கொடுக்கணும்னு ரொம்ப மன வருத்தத்தில் இருந்தேன். பாபா உங்களை நேராக காமிச்சிட்டாரு. நான் ஷிரடிக்கு கூட யாராவது போவாங்க, அவங்ககிட்ட இந்த காணிக்கையை நான் கொடுத்துருவேன். ஆனால் உங்களை திருப்பி என்னால் பார்க்க முடியாது. தயவுசெய்து இந்த காணிக்கையை வாங்கிக்கோங்க, நீங்கள் உங்கள் துவாரகமாய் அன்னதானத்துக்கு இதை பயன்படுத்துன்னு சொல்லி அவங்க அந்த கவர் கொடுத்தாங்க சார். உண்மையிலேயே பாபா எவ்வளோ பெரிய நல்ல உள்ளங்களை நம்மளை சந்திக்க வச்சிருக்கிறார். அது ரொம்ப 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 மகிழ்ச்சியாக இருந்தது. அவங்க சொன்ன ஒரு வார்த்தை, இன்னொரு வார்த்தையும் சொன்னாங்க, ஷீரடிக்கு நிறைய பேர் செய்வாங்க சாயனா, ஆனால் நீங்கள் ஒவ்வொரு முறையும் அன்னதானம் செய்யும் போது எவ்வளோ கஷ்டப்படுறீங்கன்னு நான் வீடியோவில் நான் பார்த்துருக்குறேன். என்னால் பெருசாலாம் கொடுக்க முடியாது. ஏன்னா நான் உண்மையிலே சொல்ல ஒரு சாதாரண ஃபோன் வச்சுருக்கிறேன், ஜிபேலாம் நான் பயன்படுத்தலைன்னா. அதனால தான் என்னால் முடிஞ்சது பாபாவுக்கான எடுத்து வச்ச காணிக்கை அது உங்கள் கையில் கொடுத்தா பாபா கிட்டே கொடுத்த மாதிரி எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. தயவு செஞ்சு மறுக்காமல் வாங்கிக்கன்னாங்க. அந்த ஒரு காரணத்துக்காக அவங்க கொடுத்த காணிக்கையை நான் வாங்கின்னு வந்தேன். அதாவது நம்ம ஷீரடியில் பாபா மூலமாக நமக்கு வந்த காணிக்கை தான் அதை நினைப்பேன். ஏன்னா அவங்க யாருன்னு தெரியாது. பாபாவுக்கு கொடுக்க வேண்டிய அந்த காணிக்கையை என்கிட்ட கொடுத்தாங்க. அப்பாவுக்கு கொடான கோடி நன்றிகள். இன்னொரு விஷயம் ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம், ஒரு சாய் சகோதரி அது. நான் துவாரகமாயில் உட்காந்துருக்கும் போது ஒரு இளைஞர், கிட்டத்தட்ட ஒரு 10 பேர் மாதிரி பார்ப்பாங்க. அதில் ஒரு இளைஞர், சாயண்ணா உங்களை நான் இந்த துவாரகமாயில் பார்ப்பேன்னு நினச்சி கூட பார்க்கல, உங்கள் வீடியோ பார்த்து நான் ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகிட்டேன். ஏன்னா நான் நிறைய கடவுள் மேலே பக்தியெலாம் இல்லை, இருந்தாலும் உங்கள் வீடியோ எதர்ச்சியாக ஒரு நாள் பார்க்கும்போது பாபா ஒரு ஈர்ப்பு கொடுத்தார். அதுலேருந்து தொடர்ச்சியாக உங்கள் வீடியோ பார்த்துக்கினே இருக்கும்போது என்னை அறியாமலே பாபா மேலே ஒரு ஈர்ப்பு வந்து இப்போ நாங்கள் விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கிற விழுப்புரத்துலேருந்து ஒரு 10 பேர் பாபா கிட்டே வந்திருக்கிறோம். நீங்கள் சொன்ன மாதிரி நைட்டு இங்கே உட்காந்து பிரார்த்தனை பண்ணோம், காலையில் ஆரத்தியை தரிசனம் பண்ணோம், ட்ரெயினில் தான் சாயண்ணா வந்தோம். உண்மையிலே உங்களுடைய அந்த வார்த்தை உண்மையான வார்த்தையாக இருக்குது, நேர்மையாக இருக்குது, தெளிவாக சொல்கிறீங்க. இந்த வார்த்தைகள் தான் சாயனா என் அப்பாவை அவ்வளோ தூரம் அப்பாவை கும்பிட வச்சது எனக்கு. உண்மையிலே அப்பாவுக்கு அடுத்தபடியாக நான் உங்களை தான் எங்கள் குருவாக ஏற்றுக்கிறேன். நான் சொன்ன ஒரே வார்த்தை, அப்பா தான் எல்லாருக்கும் குரு. காரணம் என்ன, நமக்கு ஒரு வழிகாட்டி, எனக்கும் அவர் குரு, உனக்கும் குரு. பாபா முன்னாடி எல்லா பாபா தர்பார் முன்னாடி ஏழை பணக்காரன் எல்லாரும் சமம். நீ நல்ல வழியில் இரு, கண்டிப்பாக அப்பாவை உன்னை கைவிட மாட்டார். அப்பா அம்மா பொறுப்பாக பார்த்துக்கோ, உன் வாழ்க்கையை நல்ல வளமாக்கிக்கொள், அப்பாவோட தரிசனத்தை பெற்று வாழ்க்கையில் மேலும் பல வெற்றிகளை அடையணும்னு சொல்லி அப்பயே அவர்கிட்ட ஒரு வாழ்த்து தெரிவித்தேன்.
அந்த தம்பி வாழ்க்கையில் மிகப்பெரிய சந்தோஷத்தை அடைவார். ஏன்னா இந்த சின்ன வயசுல இவ்வளோ ஞானமாக பேசுகிறார், நிறைய விஷயங்களை பேசினார். நான் அதில் சில விஷயங்கள் தான் நான் உங்களோட பகிர்ந்துக்கினேன். அவ்வளவு பாபா பற்றி தெரிஞ்சு எனக்கு சில விஷயங்கள் அவரும் சொல்லி கொடுத்தார். அந்த இளைஞர்கிட்ட நான் சில விஷயங்களை நான் கற்றுக்கினேன். அவ்வளோ தெளிவாக இருந்தார். எனக்கு உண்மையிலே தரம் வாழ்க்கையில் இதை விட எனக்கு என்ன ஒரு பாக்கியம். அதே மாதிரி நான் பாபாவை தரிசனம் பண்ண உள்ளே போகிறேன், அப்பாவை தொட்டு கும்பிட்றேன். சமாதி மந்திரில் தொட்டு கும்பிடும் போது ஒரு 10 செகண்டு கூட இருக்காது, என்ன போங்க போங்கன்னாங்க. ஒரு சாய் சகோதரி கமெண்டில் சொன்னாங்க, சாயனா நான் உங்களை சமாதியில் தொட்டு கும்பிடும்போது நான் உங்களை பார்த்தேன் சாயனா. நாங்கள் எனக்கு ஆச்சரியமாக இருக்கும். எப்படி பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் சொன்ன லைவில் இந்த டைமிங்கோடு போட்டுருக்குறாங்க. இந்த லைவில் நீங்கள் பாபாவோட புக்கு ஒன்று கொடுத்து பாபா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கி எடுத்துன்னு போகிறீங்கன்னு சொல்லி என்கிட்ட சொன்னாங்க. என்னன்னா இன்னொரு சாய் சகோதரி எனக்கு அது வீடியோ கிளிப்பிங் எடுத்து அனுப்பியிருக்கிறாங்க. 2 வீடியோ கிளிப்பிங் எடுத்து அனுப்பியிருக்கிறாங்க. நான் அவங்கக்கிட்ட கேட்டேன், சாய்ராம் நீங்கள் எப்படி இதை வீடியோ கிளிப்பிங் எடுத்தீங்கன்னா அவங்க பெரிய ஸ்க்ரீனில் வச்சு டிவியில் போட்டு விட்ருவாங்களாம். எப்பயுமே அவங்க வீட்டில் லைவ் ஓடினே இருக்குமா பாபாவோட லைவ். எதர்ச்சியாக வந்து பார்க்கும்போது நான் தொட்டு கும்பிட்றதை பார்த்துட்டு ஆச்சரியப்பட்டு இருக்கிறாங்க. நான் என் மனைவி தொட்டு கும்பிட்றதை பார்த்து அவ்வளோ ஆச்சரியப்பட்டு இருக்கிறாங்க. அந்த வீடியோ கிளிப்பை கட் பண்ணி, சாயனா எங்களோட பிரார்த்தனை அப்பா பாதத்தில் போய் சேர்ந்துச்சுன்னு ரொம்ப சந்தோஷம், நான் உங்களை அங்கே பார்த்தோன்னே எனக்கு உண்மையில் ரொம்ப மகிழ்ச்சினாங்க. அந்த வீடியோவை நீங்கள் பக்கத்தில் போட்டு காட்டுறேன் பாருங்களேன். ஒரு 10 செகண்ட் தான் இருக்கும். ஆனாலும் எவ்வளோ பேர் கூட்டம் வராங்க சாய்ராம். அவங்க எல்லாரும் இல்லை, ஆனால் நான் போய் அங்கே கும்பிடும் போது என்னுடைய பார்வை அவங்களுக்கு க்ளீனாக தெரிஞ்சிருக்கு. இது உண்மையிலே எனக்கு மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா அந்த இடத்துல அந்த நேரத்தில் எனக்கு எடுத்து காமிச்ச அந்த சாய் சகோதரிக்கு கோடான கோடி நன்றி. உங்களுடைய பிரார்த்தனை எல்லாமே அப்பா பாதத்தில் வச்சுட்டு வந்திருக்கிறோம். எல்லாருடைய பிரார்த்தனையும் அப்பா நிறைவேற்றி தருவார். எந்த பிரார்த்தனையும் இல்லை, எல்லா பிரார்த்தனையும் நிறைவேற்றுவார். நீங்கள் கவலையப்பட வேண்டாம். இந்த நாள் இனிய நாளாக அமைச்சு கொடுத்த பாபாவுக்கு கோடான கோடி நன்றிகள். அந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தெரியும். எனக்கு உண்மையிலே மகிழ்ச்சி. எவ்வளோ பேர், நான் இந்த 2 பேர் மட்டும் சொன்னேன், நிறைய பேரை சந்தித்தேன். நிறைய பேர் என் கூட பேசினாங்க. நிறைய பேரோட சந்தோஷமான அனுபவங்களை பகிர்ந்து கொண்டார்கள். இந்த 2 அனுபவங்கள் என் மனசை ரொம்ப டச் பண்ணிச்சு. அதனால தான் அந்த 2 பேர் அனுபவங்கள். பாபா இவ்வளோ நல்ல சொந்தங்களை எனக்கு காமிச்சிருக்கிறார் ஷிரடியில். அவங்கள நான் நேராக பார்த்ததில்ல. என்னை பார்த்தோன்னா அவங்களுக்கு அவ்வளோ மகிழ்ச்சி. சாயனா தொடர்ந்து வீடியோ போடுங்க பாபா பற்றி. உங்கள் வீடியோ மாதிரி நான் யாருதும் பார்த்ததும் இல்லை. உண்மையிலே நீங்கள் சொல்கிற ஒவ்வொரு கருத்தும் அவ்வளோ ஆணித்தரமாக இருக்குன்னு நான் சொல்லலை சாய்ராம். நான் எழுதி வச்சு எதையும் படிக்க மாட்டேன். அப்பா சொல்ல வைப்பார், அதை தான் நான் பேசுவேன். எல்லா வீடியோ முன்னாடியும் எழுதி வச்சு படிக்கிறது இல்லை. அவருடைய வார்த்தை என் மூலமாக வெளியே வரும். அதுதான் ஒவ்வொரு வீடியோவிலும் ஒவ்வொரு விஷயத்தை அப்பா சொல்லிக் கொடுக்குறார் சாய்ராம். இன்றைய ஓம் சாய்ராம். இன்றைக்கு உங்களோட வாழ்க்கை நல்லா இருக்குன்னு பிரார்த்தனை.